Praise the Lord. அதிகம் ஜெபிக்க விரும்பியும் உங்களால் ஜெபிக்க முடியவில்லையா? நிறைய ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நிறைய ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன், நிறைய நேரம் ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் ஜெபிக்க முடியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ இந்த வீடியோவில் ஒரு ஐந்து காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது என்ன அப்படின்னா, ஜெபிக்கிறதே ஒரு பெரிய போராட்டமாக, ஒரு பெரிய சோதனையாக இருக்குதா உங்களுக்கு? அப்போ என்ன பண்ணணும், ஏன் ஜெபிக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இரண்டாவது காரியம், ஜெபிக்கணும்னும் போதே ஒரு ஒரு சோம்பல், ஒரு டயர்ட்னஸ் வருதா? ஸோ அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அது ஏன் வருது அப்படின்ற காரியம். மூன்றாவது காரியம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் ஒரு பகுதியாக இருக்கக்கூடாது, உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் ஒரு முக்கியமான பகுதியாகவும் இருக்கக்கூடாது. என்னப்பா எப்படி சொல்லிட்ட, ஜெபம் முக்கியமான பகுதியாக கூட இருக்கக்கூடாதா? அப்போ வாழ்க்கையில ஜெபம் என்னவா தான் இருக்கணும், என்னதான் சொல்ல வர, அதை வந்து மூன்றாவது காரியமாக பார்க்க போகிறோம். நான்காவது காரியம் என்னோட ஃபேவரட். இதை நான் படிக்கும்போது எனக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருந்துச்சு பாருங்க. ஏன்னா அப்படின்னா, ஜெபம் பண்ணுறது வந்து தேவனோடு நாம் தொடர்பு கொள்வது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அது கண்டிப்பாக ஒரு விதத்தில் ரைட்டு. அதை தாண்டி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அநேக நேரங்கள் நம்மளால் ஏன் ஜெபிக்க முடியல, நம்ம அங்கலாய்க்கிறோம்ல, தவிக்கிறோம்ல, அதற்கு இந்த விஷயம் வந்து நமக்கு ஒரு விடையை தருவதாக இருக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணாதீங்க. நான்காவது காரியம். ஐந்தாவது காரியம், நம்மளுடைய ஜெப வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துன்னு போகிறதுக்கு, அதிகம் ஜெபிப்பதற்கு, இல்லை அட்லீஸ்ட் ஜெபிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன காரியங்கள் நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஐந்து காரியங்களை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோனுடைய என்னுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் அதிகம் ஆண்டவரோடு பேசுகிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும் அப்படின்றது தான். இந்த வீடியோ முடியும் போது ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட்டாக பாருங்கள். Sit back, relax. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான, இன்சைட்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஜெப வாழ்க்கை நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஸோ ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு வசனங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினெட்டு வசனங்கள். எப்போதும் சந்தோஷமாய் இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பவுல் எழுதி வச்சுக்கிறார். நாம எப்போதும் சந்தோஷமா இருக்கணும், இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும், எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செலுத்தணும், நன்றி செலுத்தணும், thanks giving பண்ணணும். இதுதான் ஆண்டவருடைய சித்தமா இருக்குது உங்களையும் என்னையும் குறித்துன்னு சொல்லிட்டு. ஸோ இதுல இருந்து தான் நாம அந்த இடைவிடாமல் ஜெபம் பண்ணோம், அந்த தாட் ப்ராசஸ், அந்த எண்ணம் நமக்கு வருது, நம்ம நிறைய ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. ஸோ நார்மலாக இப்போ நாம ஜெபம் பண்ணும்போது எப்படியெல்லாம் ஜெபம் பண்றோம் அப்படின்னு அநேக எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சர்ச்சில் ஒரு ப்ரேயர் நடக்கும்போது, ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன பண்றோம், ஸ்டார்டிங்கில் ஸ்தோத்திரம் ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நம்ம ஸ்தோத்திரம் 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 அப்படின்னு சொல்லினே இருப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுவோம், அமைதியாகவே இருப்போம். அதுக்கடுத்து தலை மட்டும் ஆட்டுவோம், உடம்பு மட்டும் ஆடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்போம். அதுக்கடுத்து முடியும் போது ஆமேன்னு சொல்லுவோம். ஸோ பாருங்கள், ஒன் ஹவர் ப்ரேயர்லாம் வச்சு நிறைய ப்ரேயர் ரிக்வஸ்ட் இருக்கும்போதெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரேயரில் கொஞ்சம் ஸ்தோத்திரம் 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 ஆமேன் அப்படின்லாம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அப்படியே எனர்ஜி லெவல் டவுன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய கண்கள் மட்டும் மூடி இருப்பாங்க. கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் எல்லாமே, திங்கிங் எல்லாமே சாரி திங்கிங் எல்லாமே வேற இடத்துல போயிடும். சரி, ஓகே, நம்ம ஜெபம் பண்ணும்போது அப்படியே முதல்ல நம்ம பர்சனல் ப்ரேயரோ இல்லை குடும்ப ப்ரேயரோ பண்ணும்போது அப்படியே முதல்ல முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அப்படியே முட்டி போட்டு உட்காந்த மாதிரி, அதுக்கப்புறம் உட்காந்து அதுக்கடுத்து படுத்துக்கின்னு, அதுக்கப்புறம் முடிக்கும் போது ஆமேன்லாம் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நார்மலாக நடக்கிற விஷயங்கள் தான், யாரையும் குற்றப்படுத்துறதுக்கு இல்லை. ஸோ இப்படிலாம் நம்ம செய்கிறோம். ஆனால் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் ஜபமே ஜெயம் அப்படின்னு தெரியும், ஜபம் எவ்வளவு முக்கியம் என்பது தெரியும். பட் இருந்தாலும் நம்மளால ஏன் அதிகம் ஜெபிக்க முடியல, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஜெபிப்பதே ஒரு பெரிய சோதனையா ஒரு பெரிய போராட்டமா இருக்குதா அப்படின்னு நம்ம கேட்டோம் இல்லைங்களா? இருக்குது. நிறைய பேருக்கு என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஜபம் பண்ணுறதே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. நாம் ஒரு வசனத்தை ஞாபகம் வச்சுக்கணும். மத்தேயு ஆண்டவர் சொன்னது, மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம், லிட்டரலா பூமியில் இருக்கும்போது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ஏசப்பா வந்து சொல்றார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜபம் பண்ணுங்க. ஜெபிக்கிறதே ஒரு சோதனையா இருக்குது. ஆக்சுவலா நாம ஏன் ஜெபிக்கணும் அப்படின்னா, சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து நாம என்ன பண்ணோம், ஜெபிக்கணும். ஸோ நாம் ஏன் அதிகம் ஜெபிக்கணும், ஏன் ஜெபிக்கணும் அப்படின்னா, சோதனைக்குள்ள த சிக்கி தவிக்காதபடி, சோதனைக்குட்படாதபடி நாம ஜெபிக்கணும். சரி, ஓகே பாப்பா, ஜெபம் பண்ணினே இருந்தா சோதனை வராதானா? கண்டிப்பாக உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயிச்சேன் அப்படின்னு, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று அவர் சொன்னார் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஜெபம் பண்ணிட்டா உடனே போராட்டங்கள்லாம் எதுவுமே வராதுன்னு சொல்ல, ஆனா வந்து நிறைய போராட்டங்களை நாம் ஜெபத்தில் இருப்போமே ஆனால் மேற்கொள்ள முடியும் அப்படின்றது தான் நாம சொல்ல வரோம். ஸோ அப்போ வந்து நாம புரிஞ்சுக்கணும், நாம நமக்கு ஜெபிக்கிறதே ஒரு போராட்டமா ஒரு சோதனையா இருந்துச்சுன்னா நாம சோதனைக்கு உட்பட்டுருவோம். ஸோ நாம சோதனைக்கு உட்படாதபடி இருக்கிறதுக்கு தான் ஜெபிக்க சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். ஸோ அதனால நாம் அதிகம் ஜெபிக்கணும், சோதனைக்கு உட்படாதபடி. அப்படியே சோதனைகள் வந்தாலும் அதை நம்மளால ஓவர் கம் பண்ண முடியும் நாம நிறைய ஜெபத்துல இருந்தால் அப்படின்றது தான் நாம ஃபர்ஸ்ட் விஷயம் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட் என்ன சொன்னோம் அப்படின்னா, ஜெபிக்கும் போதே ஒரு வித சோம்பல் வருதா, ரொம்ப டயர்ட்னஸ் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we are lazy because we are bored. ஏன் நமக்கு ஜெபம் பண்ணும்போது ஒரு சோம்பல் வருது, ஒரு சோர்வு வருது அப்படின்னா, ஏன்னா ஜெபிக்கிறது நமக்கு ஒரு சலிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அது வந்து ஒரு ரிச்சுவல்ஸா, ஒரு சடங்காச்சாரமா இருக்கிறதால தான் நமக்கு என்ன பண்ணுது, ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு மேல நமக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடுது. ஒரு கட்டாயமா இருக்கிறதால தான் நமக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடுது, சலிப்பா இருக்குது, டயர்ட் ஆகுது. ஆனா அந்த ஜெபம்ன்றது வந்து ஒரு ரிச்சுவலா இல்லாம, ஓகேங்களா, ஒரு சடங்காச்சாரமா இல்லாம ஒரு அன்பின் பரிமாற்றமா ஆண்டவரோடு பேசுறது, அவரோடு ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன் அப்படின்றத ஒரு தேவ மனுஷர் இப்படி சொன்னார் பாருங்க. ஜெபம் என்பது தேவனோடு கெஞ்சுவதல்ல கொஞ்சுவது அப்படின்னு சொன்னார். It's talking. ஆண்டவரோடு பேசுறதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம், உண்மையான அன்பு சந்தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அந்த உறவு தேவனோடு உங்களுடைய உறவும் என்னுடைய உறவும் ரொம்ப நெருக்கமா இருந்துச்சுன்னா ஜெபிக்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய சோதனையாகவும் இருக்காது, நமக்கு சலிப்பாகவும் இருக்காது. ஜெபிக்கிறதுக்கு நீங்களும் நானும் டயர்டும் ஆக மாட்டோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நாம புரிந்து ரெண்டு விஷயங்கள் பார்த்தோம். முதலாவது, சோதனைக்கு உட்படாதபடி நாம் விழித்திருந்து நாம் என்ன பண்ணோம், ஜெபிக்கணும். நாம ஜெபத்திலேயே இருக்கும்போது நிறைய போராட்டங்களை நம்மளால் மேற்கொள்ள முடியும், ஓவர் கம் பண்ண முடியும், நிறைய பாவங்களுக்குள்ள நம்மளால சிக்கிக்கொள்ளாமல் மேற்கொள்ள முடியும் அப்படின்றத பார்த்தோம். ரெண்டாவது, நமக்கு ஜெபிக்கிறதே ஒரு சலிப்பா ஏதோ ஒரு கம்பல்ஷன் நிமித்தம் நிமித்தம் நாம செய்தோம் அப்படின்னா அது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும், கட்டாயம், ஒரு கட்டாயத்தின் பேர்ல. ஆனா அதே வந்து ஒரு அன்பின் நிமித்தம் அதை செய்றோம் அப்படின்னா நீங்களும் நானும் ஜெபிக்கும் போது டயர்டாக மாட்டோம், ஜெபி ஜபம் வந்து நமக்கு ஒரு சலிப்பை தராது அப்படின்னு பார்த்தோம். மூன்றாவது காரியம் சொன்ன ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் ஒரு பகுதியாக இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் ஒரு முக்கியமான பகுதியாகவும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். அப்ப என்னதான் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலும் ஜெபம் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் எப்படி இருக்கணும்னா நம்மளுடைய வாழ்க்கையே ஜெபமாக இருக்கணும். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஜெப ஜீவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு பகுதியா, ஒரு முக்கியமான பகுதியா ஜெபம் இருக்கக்கூடாதுங்க. உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையுமே ஜெபமா தான் இருக்கணும். எதற்கெடுத்தாலும் நன்றிகளை சொல்லி, எதற்கெடுத்தாலும் ஆண்டவரோடு பேசிக்கொண்டு நாம் இருக்கணும். அதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏதோ கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறது பாருங்க, மார்னிங் ப்ரேயர், ஃபேமிலி ப்ரேயர் பண்றது சர்ச்சில், அதெல்லாம் கண்டிப்பா முக்கியம். பட் எப்பவுமே நாம ஒரு ப்ரேயர்ல தான் இருக்கணும், எப்போதும் ஆண்டவரோடு பேசிக்கொண்டு தான் இருக்கணும். அந்த லெவலுக்கு நம்ம போகணும் அப்படின்றது தான் நாம சொல்றோம். ஸோ மறந்து விடாதீர்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையுமே ஜெப ஜீவியம் தான், நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே ப்ரேயர் தான் அப்படின்றத நாம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த நான்காவது பாயிண்ட் என்னப்பா, ஏதோ ரொம்ப ஐ ஓப்பனராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னியே அப்படின்னா, அந்த ஒரு விஷயம் சொன்னோம் இல்லைங்களா, ஜெபம் என்பது தேவனுக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துது அப்படின்னு நாம சொன்னோம் இல்லைங்களா. அது ஒரு விதத்துல உண்மைதான். இருந்தாலும் நமக்கு அது தெரியுது, ஜெபமே ஜெயம் தெரியுது, ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் தெரியுது. இருந்தாலும் உங்களால என்னால ஏன் இடைவிடாமல் ஜெபம் பண்ண முடியல, நாம் அதிக நேரம் ஏன் ஜெபிக்க முடியல அப்படின்னா, ஒரு தேவ மனுஷர் இப்படி சொல்றாரு, நீங்கள் அதிகம் ஜெபிக்கணும்னா இடைவிடாமல் ஜெபிக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய ஜெபம் தேவனோடு தொடர்பை ஏற்படுத்துதுன்ற மைண்ட் செட்டை விட்டு வெளியே வரணும். என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் தேவனோடு தொடர்பில் இருந்தால்தான் உங்களால் அதிகம் ஜெபிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் தேவனோடு தொடர்பில் இருந்தால்தான் அதிகம் ஜெபிக்க முடியும். இது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு, அதான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு. பாருங்க, நாம நினைச்சுன்னு இருக்கோம் அவரை தூரமா வச்சுட்டு ஏதோ ஒரு கான்டாக்ட் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுன்னு இருக்கோம். நாம அவரோடு நெருங்கி அந்த உறவுக்குள்ள இருந்தா தான் அதிகம். நம்ம இப்ப நம்ம ஒருத்தர் கூட ரொம்ப நெருங்கி பழகினா தானே அவங்க கூட அடிக்கடி பேசுவோம். தூரத்து உறவுல இருக்கிறவங்க இல்ல ரொம்ப டச் இல்லாதவங்க கிட்ட எப்பனா ஒரு தடவை தானே பேசுவோம். ஸோ ஜெபம் ஒரு தொடர்பா இருக்கும்போது எப்பனா ஒரு தடவை பேசுறது அது மாதிரி போயிடக்கூடாது. நாம் அவரோடு ஏசப்பாவோடு ஆவியானவரோடு நெருக்கமா இருக்கும்போது நாம என்ன பண்ணுவோம், அடிக்கடி ஜெபிக்கிறவர்களாக அதிகம் ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ நீங்களும் நானும் அதிகம் ஜெபிக்கணும்னு நினைக்கிறோம்ல, அப்ப நாம் அதிகம் ஜெபிக்கணும் அப்படின்னா நாம் ஆண்டவரோடு தொடர்புல உறவுல இருக்கிறவர்களாக இருந்தால்தான் அதிகம் ஜெபிக்க முடியும். இது கண்டிப்பா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, தொடர்புல இருக்கணும்ன்றியப்பா, கனெக்ஷன்ல இருக்கணும், அது எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அ- அடிக்கடி அதிகம் அவரை பற்றிய யோசனை உங்களுக்கு எனக்கும் வரணுங்க. நாம எதை எதை பற்றியும் யோசிக்கிறோம், அதெல்லாம் யோசிக்கக்கூடாதுன்னு இல்லை. நல்ல விஷயங்களை யோசிக்கிறோம், எப்படி சம்பாதிக்கணும்னு யோசிக்கிறோம், எப்படி குழந்தைங்களை காப்பாற்றணும், மனைவி எப்படி காப்பாற்றணும், மற்றவங்களை எப்படி நல்லா பார்த்துக்கணும், இதெல்லாம் நினைக்கிறோம். அதெல்லாம் கண்டிப்பாக தப்பு இல்லை. இவை எல்லாவற்றையும் விட நம்முடைய ஆத்ம நேசரை அதிகம் நினைக்கணும். ஏசப்பாவை பற்றி அதிக நினைப்பு நமக்கு இருக்கணும், அதிகம் அவரை நேசிக்கணும். உலக காரியங்கள், உலக உறவுகள் எல்லாவற்றை காட்டிலும் அதிகமாக ஆண்டவர் அவரே அதானே சொன்னார், உன் முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட, முழு பலத்தோட, முழு சரீரத்தோடும் என்னை அன்பு கூறுவாயாகன்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லைங்களா? ஸோ அவரை அதிகம் நேசிக்கணும். அடிக்கடி அவருடைய எண்ணம் நமக்கு அதிகம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். அதிகம் அவரை பற்றி தெரிந்து கொள்ளணும். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அதிகம் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதிகம் வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணும். அதிக சர்ச்சில் நடக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் கலந்து கொண்டு அதிகம் அவரை பற்றி அவருடைய வார்த்தையை மற்றவங்க போதிக்கும் போது அதை பற்றி நல்போதனைகளை நாம் எடுத்துக்கொண்டு நிறைய கற்றுக்கொள்கிறவங்களா இருக்கணும். கடைசியா அதிகம் அவரோடு பேசுகிறவர்களாக இருந்தால் நாம் அதிகம் அவரோடு தொடர்புல இருக்கிறவர்களாக இருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்படிதான் அப்போ நாம் என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்கா அதிகமாக ஜெபிக்கிறவர்களாக மாறிவிடும். அவர் நம்ம கூடயே தான் இருக்கிறாரு, அவர் நம்ம கூடயே தான் இருக்கிறாருன்றது நமக்கு அந்த தெளிவு வந்துடுச்சுன்னா அவரோடு அதிகம் நம்ம எப்போனா பேசலாம். புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறாருன்ற புரிதலை நமக்கு வந்துருச்சுன்னா அடிக்கடி எல்லா காரியங்களையும் நாம் அவரோடு பேசுகிறவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். சரி, ஓகே, கடைசியா சம் ஜப வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு சில காரியங்கள் சொன்னோம் இல்லைங்களா? ஸோ எப்படின்னா ஜெபிக்கணும், ஜெபிக்கணுன்ற எண்ணம் கண்டிப்பா விஷஸ் இருக்கிறது நல்லது, பட் ஆக்ஷன்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்களும் நானும் பொதுவாக தான் பேசிட்டு இருக்கேன், நீங்களும் நானும் வாஞ்சிக்கிறோம், அதை செய்யணும் இதை செய்யணும்னு வாஞ்சிச்சுட்டே இருக்கணும். ஆனால் செயல்படணும் இல்லைங்களா? செயல்படணும் இல்லையா? ஸோ அது போல கண்டிப்பா ஜெபிக்கணும் அப்படின்ற எண்ணம் மாத்திரம் இருந்தா போதாது, நாம் அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். ஸோ பெரிய தேவ மனுஷன், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் நான் சொல்ல போறதில்லை. பெரிய தேவ மனுஷர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங்கே ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் அப்படின்னா, நம்ம அப்புறம் ஜெபிக்கலாம் அப்புறம் ஜெபிக்கலாம்னா அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ஜெபிக்கிறதே இல்லை. அடுத்து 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 we are very busy, we are occupied, நம்ம அப்படியே ஓடிக்கொண்டே தான் இருக்கிறோம். ஸோ அதனால மார்னிங் ஏர்லி மார்னிங்கே நீங்கள் என்ன பண்ணுங்க, டைம் செட் பண்ணுங்க, மார்னிங் ப்ரேயர் முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ற காரியத்துக்காக தான் நாம சொல்கிறோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுங்க, எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் அதிகம் ஜெபிக்க ஆரம்பிங்க. தாவீதை பற்றி சொல்கிறாங்கல்ல, தாவீதை பற்றி நாம வாசிச்சிருக்கோம்ல, ஒரு நாளைக்கு ஏழு முறை உம்மை துதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்கார் பாருங்க அவரு, ஓகேங்களா? ஸோ அது போல் நமக்கு ஜீவனை தந்த, நமக்கு நன்மையை மாத்திரம் செய்கிற தேவனை அதிகம் துதிக்கணும், அதிகம் ஜெபிக்கணும், அதிகம் thanks சொல்லணும். மற்ற எல்லா காரியங்களும் அதிகம் அவர் கூட டிஸ்கஸ் பண்ணணும். சரி, ஜெபம் பண்ணணும் ஜெபம் பண்ணணுன்றியப்பா, அதிகம் ஜெபம் பண்ணணுன்றியே, சரி போயிட்டு உட்காந்தாலும் என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு ஒருவேளை அந்த மைண்ட் செட் வருதா, அது மாதிரி யோசிக்கிறீங்களா அப்படின்னா, என்ன ஜெபம் பண்ணுறதுனே தெரிலனா எவ்வளோ தான் ஜெபம் பண்ணுறது, என்ன தான் ஜெபம் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, ஜெபம் பண்ணவே தெரிலனா பாட ஆரம்பிச்சிருங்க, அவரை துதிக்க ஆரம்பிச்சிருங்க, அவரை வர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ம் அதை உணர்ந்த அந்த பாடல் வரிகளை நான் ஆவியோடும் பாடுவேன் கருத்தோடும் பாடுவேன்னு சொன்னாங்களே, அது மாதிரி உணர்ந்து நீங்கள் பாடல்களை பாட ஆரம்பிங்க. அதுக்கடுத்து நன்றி சொல்ல ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில எண்ணற்ற நன்மைகளை, எவ்வளோ பிரச்சனை வந்து நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்தார் இல்லையா, அதற்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, நன்றிகளை ஆரம்பிங்க, சொல்ல ஆரம்பிங்க. அதுக்கடுத்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சேலஞ்சஸ், உங்களுக்கு தெரிய வேண்டிய காரியங்கள், உங்களுக்கு குழப்பமா இருக்கிறது, நீங்கள் ஃபேஸ் பண்ணுற டிஃபிகல்ட்டிஸ் எல்லாமே is a friend, நல்ல நண்பர் இல்லையா, அப்பா அம்மா மணவாளன் ரட்சகர் மீட்பர் எல்லாமே அவர் இருக்கிறார்ல. ஸோ அவர்கிட்ட எல்லாமே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் நாம சொல்ல வரோம். அதுக்கடுத்து பரிசுத்த ஆவியானவர்கிட்ட இப்போ நம்ம பைக்கில் போயின்னு இருக்கோம் அப்படின்னா ஏதாவது யோசிக்கிறோம், போகிறது கடை மூடிட்டு இருப்பானா, கடை திறந்துருப்பானா, என்ன இது ரோடு இப்படி பள்ளமாக இருக்குது, அச்சா சிக்னல் விழுந்துச்சு, இப்படி நாம் ஏதோ ஒன்று யோசிச்சுன்னு பேசினே தான் இருக்கிறோம் நமக்குள்ள அட்லீஸ்ட்டு. ஸோ அதை என்ன பண்ணணும், ஆவியானவர்கிட்ட பேசணும். அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு யாரோ உங்களை பற்றி குறை சொன்னது, யாரோ தப்பாக சொன்னது நீங்கள் திரும்ப திரும்ப நினச்சின்னு இருக்கீங்க. அது ஆவியானவர்கிட்ட குறையா இல்லை, இப்படி சொல்லிட்டாங்க நீங்கள் அவர்கிட்ட பேசும்போதே உங்களுக்கு தெரிய வரும், நாம் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவரே அவங்கள மன்னிங்க, ஆண்டவரே நமக்குள்ள கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், ஆண்டவரே மன்னிங்க, அவங்கள ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத காரியம், நீங்கள் எதை சிந்திக்கிறீர்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும், ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணோம், நாம பொதுவாக நார்மலாக நமக்குள்ளே பேசுகிற காரியங்கள் இல்லை நாம யோசிக்கிற காரியங்களை கூட ஆவியானவருக்கு நேராக டைவர்ட் பண்ணி விட்டுடணும். அவர் கூட கான்வர்சேஷன் வச்சுக்கணும். ஆண்டவரே போகிறேன், கடை மூடிடக்கூடாது, ஹெல்ப் பண்ணுங்க நார்மலாக நம்ம என்ன, ஐயோ கடை மூட்ட விட சீக்கிரம் போகணும் அப்படின்னு நினைப்போம். அதே ஆண்டவர்கிட்ட நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ அப்படி நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா விஷயத்தையும் ஆண்டவரோட பேசி அவரோடு ஆவியானவருடைய சப்போர்ட்டை நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்துக்கோங்க. எல்லாவற்றையும் அவரை டிஸ்கஸ் பண்ணுங்க, அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்றத தான் நாம சொல்கிறோம். ஸோ இந்த காரியங்கள் ஜபம், நாம வந்து இந்த பூமியில் இருக்கிறதே ஜப ஜீவியம் பண்ணுறதுக்கு தான். எல்லாமே ஜபம் தான் நம்ம வாழ்க்கையில். எல்லாவற்றையும் நாம் என்ன பண்ணணும், ஸ்தோத்திரம் செலுத்தணும், எல்லாவற்றையும் நன்றிகளை செலுத்தணும். அதுக்காக தான் நாம் இங்கே இருக்கிறோன்றது உங்களுக்கு எனக்கும் புரிய வந்துட்டா நாம ஏதோ ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் மட்டும் ப்ரேயர்னு ஒதுக்கி வைக்க மாட்டோம். வாழ்க்கையில ப்ரேயர் நமக்கு ஒரு பகுதியாகவோ ஒரு இம்பார்ட்டன்ட் பகுதியாகவோ இருக்காது. நம்ம வாழ்க்கையே ப்ரேயராக தான் இருக்கும். ஏன்னா அவருடைய சித்தமே நாம சந்தோஷமா இருப்பது, இடைவிடாமல் ஜெபிப்பது, அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவது தான். இந்த தெளிவு நமக்கு வந்துச்சுன்னா நம்மளுடைய ப்ரேயர் லைஃப் அதிகமாயிடும். பாருங்க, ஒரு தேவ மனுஷன் சொன்னாரு, எந்நேரமும் மனிதரோடு நேரத்தை செலவிட செலவிடுகிறவர்களால் தேவனோடு நேரத்தை செலவிட முடியாது அப்படின்னு சொன்னாரு. அடுத்த லைன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. தேவனோடு நேரத்தை செலவிடுகிறவர்களால் அதிக நேரம் மனிதர்களோடு நேரத்தை செலவிட முடியாது. அதனால எல்லார்கிட்டையும் பேசாம இருக்கணும் அப்படின்லாம் சொல்ல வரல. ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் நீங்கள் மனுஷங்க உலக பிரகாரமாக பேசி நின்ட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ஏர்ஜ் வரும், ஒரு உந்துதல் வரும், ஒரு ஆவியான ஒரு புஷ்ஷை கொடுப்பாரு. It's time to go and speak with the Lord அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரோடு போய் பேசணும், நேரத்தை செலவிடணும், நான் ஜெபிக்கணும் அப்படின்றத. ஓகேங்களா? மறந்துடாதீங்க. ஜெபம் வந்து ஆண்டவரோடு ஒரு தொடர்பை மாத்திரம் ஏற்படுத்துறது இல்லை. ஆண்டவரோடு நீங்களும் நானும் தொடர்பில் இருந்தால்தான் இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்களாக இருக்க முடியும் அப்படின்றத நாம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துருச்சு அப்படின்னா நீங்க அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதன் மூலம் தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் இது அநேகருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அந்த ஏதாவது ஒரு ஹெல்ப்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கிறீங்க, உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் இன்னும் நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க எங்களை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மற்றவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்குன்னா பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏவப்பட்டுச்சுன்னா, உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுடைய ஜெப வாழ்க்கை மேம்படுவதற்காக. ஓகேங்களா? ஸோ கடைசியாக உங்கள் ஜெப வாழ்க்கையில் பத்து மடங்கு முன்னேற்றம் வேண்டுமா? அப்போ நீங்க இந்த வீடியோ பாருங்க. உங்கள் ஜெப வாழ்க்கையில் பத்து மடங்கு முன்னேற்றம் அடைவதற்கான காரியங்களை இந்த வீடியோல சொல்லியிருக்கிறோம். So God bless you. Thank you very much.